சார் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
சார், நடிகர் Vijay அவருடைய தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு விருது வழங்குற நிகழ்ச்சி நடத்தியிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ வந்து இப்போ சோசியல் மீடியாலெல்லாம் அதிகமா ஷேர் பண்ணப்படுது.
ஆமா
அதுல sowdhamani அப்படின்னு சொல்லி BJP யை சேர்ந்த அவங்களும் அதை விமர்சிச்சு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதுக்கு நீங்க பதில் போட்டிருந்தீங்க. அதுல நீங்க என்ன சொல் அந்த வீடியோ வந்து நிறைய பேர் தவறா ஷேர் பண்றதா சொல்றாங்க.
சொல் ஆ
உங்களோட கருத்து என்ன சார்?
அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா அந்த முழு வீடியோவை பார்க்காம ஒரு முழு அரசியல்வாதியா இருக்கிற sowdhamani அப்படி போடக்கூடாது. அவங்க ஒரு ஒரு BJP யில முழு பொறுப்புல இருக்கும்போது அந்த வீடியோவை முழுதாக பார்த்த பின்புதான் அதை கரெக்டா போடணும்.
ம்.
ஏதோ தப்பானவர்கள் தான் எடிட் பண்ணி போடுறதை போடவே கூடாது. அது மிகப்பெரிய தவறு.
ம்.
ஒரு பொறுப்புள்ள ஒரு அரசியல்வாதிகள் இது பண்ணுவது சரிதல்ல.
ம்.
ஸோ அந்த முழுமையான வீடியோவை அவர் பார்த்துருந்தா அதுக்கு தெரியும்.
ம்.
அந்த பொண்ணு மேல அந்த அந்த சின்ன பொண்ணு மேல தோல்ல கை நம்ம போட்டு எதிர்த்து அந்த பாப்பா அந்த கை கோத்துலன்னு போஸ்ட் கொடுக்கும்.
ம்.
அதுதான் முழுமையான வீடியோ.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதை தவறாக எடிட் பண்ணிட்டு சில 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 பேர் இருக்காங்க இந்த வீடியோக்குள்ள தவறாக பயன்படும் அவங்க போட்டிருக்காங்க. அது இவங்க காப்பி பண்ணி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்காக அவங்க அவங்க மன்னிப்பு கேட்டு இருந்தா அவங்க அவங்க அவளுக்கு அவங்களுக்கும் அவங்க சார்ந்த கட்சிக்கும் பெருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான்
ம். இப்ப நிறைய நீங்க Vijay சாரோட ஒர்க் பண்ணிருப்பீங்க சார். அவரு இந்த மாதிரி ஒரு வீடியோ, அவரோட வீடியோ இப்படி தவறா நிறைய பேர் ஷேர் பண்றதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
சார். இப்போ நான் வந்து இப்போ ஒரு இந்த நேரத்தை பேசலாம், பாலிடிக்ஸை பத்தி பேச வேண்டியதா இருக்கும்.
ம். ம்.
அது எனக்கு ஏன்னா Vijay எனது மிகப்பெரிய ஒரு நண்பர், மிக மிக மிகப்பெரிய ஒரு நண்பர்.
ம்.
அது அவருடைய அவரு படங்கள் பண்ணல, அதிக படங்கள் பண்ண ஃபைட் மாஸ்டர் ஸ்டண்ட் மாஸ்டர் மிகப்பெரிய பெருமை எனக்கு தான் இருக்கு.
ம்.
அவருடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாமே மேக்சிமம் எனக்கு தெரியும். அவர் ஒரு தவறான மனிதர் அல்ல.
ம். ம்.
இருந்தாலும் அவர் அரசியலுக்கு வருவது, நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க, அவர் வரட்டும், என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம்.
ஆஹ் அவரும் இந்த நாட்டுக்கு செய்ய, இந்த நாட்டுக்கு நான் யாரும் நல்லது செய்யறதுக்கு வரலாம் இல்லையா?
ம். நிச்சயமா சார்.
அதனால அவர் வர நல்ல விஷயம் தானே. என்ன சொல்றீங்க?
ம். ம். ம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணது பண்ணக்கூடாது, அவங்களுக்கு தனிப்பட்ட உரிமை கருத்து.
ம்.
என்ன சொல்றீங்க?
ம்.
அதுதான்.
ம். ம். ம்.
ஏன்னா அவருடைய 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 வெற்றி கழகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆமா
அவர்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா சார்? அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கு அப்புறமா?
சார், நான் முன்னாடி அடிக்கடி பேசியிருந்தேன். நான் அந்த இந்துத்துவால அதிகமா ஈடுபாடு இருக்கிறனால இப்ப நான் ஜாஸ்தி யார்ட்டும் பேசுறது இல்லை சார்.
ம்.
என்னுடைய ஒர்க்கு அப்படி போயிடுறேன்.
ம். ஓ! அவரோட உங்க ம்.
நான் ஒரு இந்து முன்னணி முன்னில ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கேன், ஒரு மாநில பொறுப்புல இருக்கேன்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதுபோக இந்த சண்டை என்னுடைய வேலைகள் பரவாயில்ல, அதர் ஸ்டேட் அதிகம் நடக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் இங்க தெலுங்கு ஹிந்தி இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கிறனால இந்த சைடு கொஞ்சம் வர கஷ்டம் வந்தது.
ம்.
நல்லா சார். இருந்தாலும் எனக்காக தனி மரியாதை சார்,
அவர் சக்சஸ் பண்ண முடியுமா சார் Vijay சாரால பாலிடிக்ஸ்ல? Vijay சாரால சக்சஸ் பண்ண முடியுமா பாலிடிக்ஸ்ல?
எவர் ஒருவர் நல்லது பண்ண நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது சார்.
ஏன்னா பொதுவாகவே சொல்லுவாங்க சினிமாக்காரங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு. Vijay சார் எந்த லெவலுக்கு வருவார்னு நினைக்கிறீங்க சார்? உங்க க்ளோஸா அவரை பார்த்திருப்பீங்க, அரசியலும் உங்களுக்கு தெரியும், அதனால கேட்குறேன்.
சார் அவர் ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து நான் ஆக்சுவலாக அவருடைய ஸ்டார்டிங் படம் நிறைய படம் இல்லை. கடைசி நான் வந்து மதுரைன்னு ஒரு படம் பண்ணும்போது
ம்.
புதுக்கோட்டையில் ஒரு கலெக்டர் ரைடு சீன் ஒன்று எடுத்தோம், நாங்கள் ஆக்ஷன் பிளாக் எடுத்தோம்.
ம்.
அப்போ நான் அந்த கூட்டத்தை அவ்வளோ கூட்டம் அவரை பார்க்க வந்துச்சு.
ம்.
ஸோ அப்போ அது வந்து I think இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன படம் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தி வருஷம் முன்னாடி வரும்.
ம்.
அந்த கூட்டத்தை பார்த்து நானும் எங்க ரெண்டு பேரும் நான் உள்ள இருக்கும்போது அவருடைய Vijay நண்பர் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவோம். அண்ணா நான் அவர் Vijay உங்களை இவ்வளோ கூட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு அடுத்த சூப்பர் ஸ்டார் நீங்க தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இல்லையா அப்படி நான் இவ்வளவு கிரௌடு உங்க ரெஸ்பான்ஸ் பண்றாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதுக்காக மட்டுமல்ல, ஒரு தமிழ், அதாவது நான் ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணேன்.
ம். ம்.
அவரே சொல்ல வார்த்தை தான் என்ன சொல்லிருக்காருன்னா, நல்ல படுத்த தலைவருடைய இடம் எம்ஜிஆர் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அந்த படுத்த தலைவர்கள் வரிசையில நான் இப்ப அண்ணாமலையும் பார்ப்பேன், அவர் வந்துட்டாரு.
ம்.
அடுத்தபடியா இன்னொருத்தர் வர வரணுன்றது அவருடைய ஆசை, அதனால வரப்போறாங்க. அது என்னோட வாழ்த்துக்கள்.
ம். ம். முதலமைச்சர் ஆவாரா சார்? ஏன்னா அதுதானே இப்போ அவருடைய இலக்கா இருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆனால் நல்லது தானே, இன்னைக்கு இருக்கட்டும் நாளைக்கு ஆகட்டும், காலங்களுக்கு பின்னவே தானே சார், கண்டிப்பா ஆவார்.
ம். ம். ம்.
வாழ்த்துக்கள் சார்.
இறுதியா ஒரு கேள்வி சார். தனிப்பட்ட முறையில இப்போ நீங்க வந்து அவரோட சேர்ந்து பயணிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
ஐயோ ஓகே, நல்ல பக்கம் நான் கண்டிப்பா Kanal kannan இருப்பேன் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட்.
கூடிய சீக்கிரம் தமிழக வெற்றி கழகத்துல பார்க்கலாமா சார்?
காலங்கள் காலங்கள் எது எது காலங்கள் எது நடத்தி வைக்கிறதோ அது நன்றாக நடக்கும் சார்.
நிச்சயமா நிச்சயமா சார். அவர் வந்து பொட்டு வைக்கிறத வச்சு அவரும் வந்து இந்துத்துவா சித்தாந்தத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு.
சார் அவரு சார் அவர் இன்னைக்கு இல்லை சார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நைன்டி ஃபைவ் அவர் வந்து ஒரு விக்ரம் சார் படம் பண்ண முடிச்ச டைம் நான் வந்து ஒரு சௌரி சார் சொல்லாத சொல்லுவோம் சம்திங் முன்னாடி படம் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அப்போ இந்த வடபழனி வெங்கேஸ்வரர் திருக்கோயிலில் வந்து பங்குனி உத்திர திருவிழா ஒரு பத்து நாள் நடக்கும் சார்.
ம்.
அந்த பத்தாவது நாள் திருவிழா வந்து நான் தான் ஃபுல்லா எடுத்துக்கிட்டு நடத்தினேன் அந்த அப்போ அந்த சீஃப் கெஸ்ட்லாம் கூப்பிட்டேன் சார், ஒரு நடிகர் அப்போ நிறைய கூப்பிட்டுருக்கேன்.
ம். ம்.
அப்போ அதில் வந்து பத்தாம் நாள் திருவிழாக்கு நான் ராஜ் இவர் நம்ம Vijay, நான் தம்பி Vijay நான் கூப்பிட்டு வந்தேன்.
ம்.
அவர் வந்தோடனே நான் அவர் முறைப்படி அவரை கொண்டு சிவன் முன்னாடி பரிவட்டம் கட்டி மாலை போட்டு விபூதி பட்டை வைத்து மறுபடியும் தான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு வந்தேன் சார்.
ம்.
அவர் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்துக்குரிய சொந்தக்காரர் அல்ல சார் அவர். அது நான் அந்த விஷயத்த நான் அந்த அந்த விஷயத்த நான் ஆணித்தரமா சொல்லுவேன் சார்.
ஏன்னா அவரை சில பேர் சொல்றாங்க. ம்.
ஏன்னா நான் அவரு கூட நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். ஆனா ஒவ்வொரு ஒரு ஷூட்டிங் இருக்கும்போது அவர் என்னோட பக் அதே ஹோட்டலில் என்னை பக்கத்துல போட சொல்வார்.
ம். ம்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஈவினிங் அவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கோம்.
ம்.
ஆமா சார், அவர் வந்து எல்லா மதமும் தெரிந்தவரும் பொதுவாக இந்து மதமும் மிக பற்றுள்ளவர் சார் அவர்.
ம். ம்.
ஆ
சரிங்க sir. Thank you sir.
thank welcome.